பீகாரில் பிராமணர்கள் 3%, ஒவ்வொரு சாதியும் எவ்வளவு உள்ளனர்? பீகாரில் பிராமணர்கள் 3% இருப்பது சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் தெரியவந்துள்ளது. பீகாரின் மொத்த மக்கள் தொகை 13 கோடி ஆகும். இதில் OBC எனப்படும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் சுமார் 27% பேர் உள்ளனர். மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் 36% பேர் உள்ளனர். பட்டியல் சதவீதத்தினர் 19.6% உள்ளனர். பழங்குடியினர் 1% உள்ளனர். மத அடிப்படையில் இந்துக்கள் 81.9% பேர் உள்ளனர். இஸ்லாமியர்கள் 17.7% பேர் உள்ளனர். சாதி அடிப்படையில் யாதவர்கள் 14.26% பேர் உள்ளனர். குஷ்வாகா 4.2%, குருமி 2.87%, பனியா 2.31%, பிராமணர் 3.65%. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் உயர் வகுப்பினரின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதும் அதே நேரம் அவர்களுக்கு அதிக அளவு வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருப்பதும் தெரியவந்துள்ளது.